வணக்கம். நான் உங்கள் நண்பன் மணிகண்டன். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது D H views YouTube channel. இந்த யூடியூப் சேனலில் நம்ம ஹெல்த் ரிலேட்டட் டாபிக்ஸ் மற்றும் ஜென்ரல் டாபிக்ஸ் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி புதுசாக பார்க்க போகிற டாபிக் தான் imposter syndrome. So imposter syndrome அப்படின்னா இது தமிழில் தன்னைத்தானே குறைத்து மதிப்பிடும் ஒரு விதமான மனநோய் அப்படின்னு சொல்லுவோம். இது நம்ம நம்மள பல பேர்த்துக்கு, குறிப்பாக உயர் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் ஹெல்த் ப்ரொஃபஷனில் இருக்க டாக்டர், சர்ஜன், நர்சஸ், இல்லை ஒரு டீச்சர், இல்லை ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரில் இருக்கிறவங்களுக்கு, இல்லை ஒரு சிஎஃப்ஓ, ஒரு சிஇஓ, அந்த மாதிரி ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு எப்போவுமே தன்னைத்தானே குறைத்து மதிப்பிடுற ஒரு சுபாவம் இருக்கும். இது நம்மக்கிட்ட எல்லா எல்லாத்துட்டையுமே இருக்கக்கூடிய ஒரு நார்மல் ஒரு அறிகுறி தான். ஆனால் இவங்க கிட்ட அது கண்டினியூஸாக எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ அதை தான் நம்ம என்ன சொல்கிறாங்க அப்படின்னா imposter syndrome அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு சின்ன எக்ஸாம்பிளை வச்சு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த imposter syndrome அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா persistent feeling of self doubt அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் திறமைங்க மேலே எப்போ பாரு ஒரு டவுட் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா நான் நல்லா ஸ்கில்ஃபுல்லான பர்சன் தான், என்கிட்ட அதுக்குள்ள தகுதிகள்லாம் இருக்குது. ஆனால் நான் கடைசியில் என்ன பண்ணுவேன், இது என்னோட லக்குனால தான் வந்துச்சு அப்படின்னு. ஸோ சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா, நம்ம ஸ்டூடெண்ட் லைஃப்லேயே எடுத்துக்கிறோமே. ஸ்டூடெண்ட் லைஃப்பில் ஒரு நாள் நான் வந்து எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணி போய் ப்ரிப்பேர் தான் பண்ணி போனேன். அங்கே போய் நல்ல மார்க்கும் வாங்கிட்டேன். ஆனால் வெளியில் வந்துட்டு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இன்னைக்கு நான் நல்லா எழுதிட்டேன், ஆனால் வந்து லக்கில் தான் நான் இதை பாஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஸோ நம்ம ஒரு அச்சீவ்மெண்ட்டை என்ன நினப்போம் அப்படின்னா, இது லக்குனால தான் வந்தது அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது ஆக்சுவலாக எதனால வந்திருக்கும், நம்மளோட ஸ்கில்னால தான் வந்திருக்கும். ஸோ அதை தான் என்ன இங்கே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, imposter syndrome is the persistent feeling of self doubt அப்படின்னு. ஸோ இந்த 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 இடம் தான் ரொம்ப குரூஷியலான இடம், persistent feeling of self doubt. நம்ம நம்மக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு செல்ஃப் டவுட் இருக்கும் நம்ம. ஆனால் இவங்க கிட்ட என்னன்னா இந்த பர்சிஸ்டன்ட் அப்படின்ற வேர்டு தான் முக்கியமானது. பர்சிஸ்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயத்துல மட்டும் இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு நாள் எக்ஸாம் எழுத போறாரு அப்படின்னா அந்த எக்ஸாம்ல சக்ஸஸ் ஆயிட்டாரு, அதுக்கு மேலே அந்த எக்ஸாம் மேலே அவருக்கு டவுட் இருக்குன்னா ஓகே, அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம், ஒரு நாள் நடந்துருச்சு அப்படின்னு. ஆனால் இவங்க எல்லா விஷயத்துலையுமே நான் எப்ப எல்லாம் எக்ஸாமுக்கு போறேனோ அப்பெல்லாம் அதுதான் நடக்குது, என் மேலே நம்பிக்கை இல்லை, என்னோட ஸ்கில் மேலே நம்பிக்கை இல்லை, இது வந்து லக்குனால தான் நடந்துச்சு அப்படின்னு. இது நம்மகிட்ட நம்ம சொசைட்டில இது நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். மத்தவங்க நம்மகிட்ட சொல்லுவாங்க, இவன் லக்கில் தான்ப்பா ஜெயிச்சிட்டான் அப்படின்னு. ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம நம்மளை தான் நம்மளவே என்ன நினைச்சிருவோம், லக்குனால தான் நடக்குது அப்படின்னு நினைச்சுக்கிறோம். ஸோ அதை தான் என்ன சொல்றாங்க, இம்போஸ்டர் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த இம்போஸ்டர் சிண்ட்ரோம் அப்படின்றது மெயினாக இந்த ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸை ரொம்ப அதிக லெவலில் பாதிக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மருத்துவத்துறை அப்படின்றது ஒரு தவறு இல்லாமல் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நம்ம பண்ணுறோன்னா அந்த தான் ரொம்ப நேரத்தில் பெரிய பிரச்சனையாக போய் முடிஞ்சிருது. என்ன அப்படின்னா, ரொம்ப ஹை எக்ஸ்பெக்டேஷன் வைக்கிறது. நான் இன்னைக்கு இதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது. இல்லை மோஸ்ட் ஆஃப் the doctors இல்லை நர்சஸ் இல்லை ச சைக்காலஜிஸ்ட் இவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நான் பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு. ஸோ ஒரு காரியத்தை நான் பண்ணுறேன், அந்த காரியம் ரொம்ப ப பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது. அதுவும் இல்லாமல் சில நேரங்களில் என்ன பண்ணுவோம், ஒரு டாக்டர் ஒரு இப்போ தான் ஒரு கோர்ஸ் முடிச்சுட்டு வந்திருக்காரு, இல்லை இப்போ தான் நர்சிங் கோர்ஸ் முடிச்சுட்டு வந்திருக்காங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, நான் எப்போ பாரு படிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்டேட்டடாகவே இருந்துக்கிட்டே இருக்கணும். அது ஒரு குட் தாட் தான். நம்மக்கிட்ட நம்மளை ட்ரெயின் பண்ணுறப்ப அப்படி தான் சொல்லி ட்ரெயின் பண்ணுவாங்க, நீங்கள் ஃபுல் டைம் படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு. ஆனால் அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி குவாலிஃபைடு ஆகிட்டோம், நம்ம தேவையான அளவு நம்ம எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு தான் உள்ளே வந்திருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு போகிறது தான் நல்லதாக இருக்கும். ஸோ இதனால தான் இந்த ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸ் தான் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கவங்க. ஸோ அவங்களும் இதே மாதிரி தான், புது புது டேட்டாஸ் வந்துக்கிட்டே இருக்கும், புது புது இன்ஃபர்மேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க டெய்லி படிக்கணும், நான் ஒரு நாளைக்கு பத்து இதுனாச்சும் டாபிக்ஸ்னாச்சும் படிச்சணும், அந்த மாதிரி ப பண்ண தேவையில்லை. ஏதாவது ஒன்று ஒரு டாபிக் ஒரு நாளைக்கு எடுத்து படித்தாலே போதும். ஸோ இந்த மாதிரி ஹை லெவல் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லை லைஃப் டெத் சினாரியோ ஃபேஸ் பண்ணுறவங்க இல்லை ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கவங்கள தான் இந்த மனநோய் அதிகமாக பாதிக்குது. ஸோ இதில் என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் அறிகுறி over working. So over working அப்படின்னா என்னென்னா, ஒரு வேலையை செய்கிறோம். இப்போ நான் ஒரு வேலை செய்கிறேன், இந்த வீடியோவே பண்ணுறேன் அப்படின்னா இந்த வீடியோவை நான் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துருப்பேன், இல்லை கூடனா ரெண்டு தடவை செக் பண்ணி பார்த்துருப்பேன். இதே இது ஒரு முப்பது தடவை இந்த வீடியோவை செக் பண்ணி செக் பண்ணி திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா ஓவர் ஒர்க்கிங். அதாவது உங்கள் மேலே ஒரு ட்ரஸ்ட் இல்லை, ஒரு நம்பிக்கை இல்லை. நீங்கள் ஆல்ரெடி ட்ரெயின்டு தான், நீங்கள் படித்து பாஸ் பண்ணி தான் வெளியில் வந்திருக்கீங்க, இருந்தாலும் உங்கள் மேலே ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது. அதை தான் நம்ம இங்கே ஓவர் ஒர்க்கிங். இது ஹார்ட் ஒர்க்கிங் இல்லை, ஓவர் ஒர்க்கிங். ஒரு வேலையை திருப்பி திருப்பி அதவே செஞ்சுக்கிட்டே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா dismissing success. So dismissing success அப்படின்னா இப்போ எனக்கு ஒரு நான் ஒரு எக்ஸாம் போகிறேன். ஸோ அந்த எக்ஸாமில் வந்து நான் ஈஸியாக ஒரு ஈஸியாக ஒரு நல்லா எழுதிட்டு வந்துட்டேன். ஆனால் அது பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து பேசுகிறப்ப சொல்கிறாங்க, அது ரொம்ப கஷ்டமான எக்ஸாமாக இருந்துச்சு, நீ நல்லா படித்து நீ நல்லா அதில் ஸ்கோர் பண்ணிட்ட, நீ தான் உனக்கு தான் இந்த இந்த ஸ்கில்லெல்லாம் இருக்குது அப்படின்னு. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், ஏய் அப்படிலாம் இல்லை, உங்களை மாதிரி தான் நானும் படித்தேன், இது ஏதோ எனக்கு லக்கில் கிடச்சிருக்குமா இருக்கும் அப்படின்னு அந்த சக்ஸஸை ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ டிஸ்மிஸ் பண்ணுறது, அதுலேருந்து விலகி வர்றது, அதுதான் நம்ம டிஸ்மிஸிங் சக்ஸஸ் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா fear of exposure. So fear of exposure அப்படின்னா இப்போ ஒரு நான் ஒரு லோயர் லெவலில் ஒரு கிளர்க்காக உள்ள ஒரு ஜாயின் பண்ணுறேன், ஒரு பேங்க்கில் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னா என்னோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து அவங்க ஒரு மேனேஜர் லெவலுக்கு ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஆனால் நான் அதை ஏற்றுக்க மாட்டேன். எனக்கு என்னால் அது பண்ண முடிஞ்சிருமா, எனக்கு அந்த கேப்பபிலிட்டி இல்லை, இனி அதுக்கு நான் தகுதி பெறலை அப்படின்னு நம்மளை நம்ம கு குறுகிய வட்டத்துக்குள்ளே நிறுத்திக்கிடுவோம். அதனால என்ன பண்ண மாட்டோம், நம்ம வெளியே வெளியே அதுக்கு வெளியில் அந்த வட்டத்துக்கு வெளியில் வந்துட்டு புதுசாக கற்றுக்க மாட்டோம். ஸோ அதுதான் ஃபியர் ஆஃப் எக்ஸ்போஷர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து self comparison. So self comparison அப்படின்னா நம்மளை தாமே ஒப்பிட்டு பார்த்துக்கிறது. ஸோ நம்ம எப்போ பாரு கூட இருக்க பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒப்பிட்டு பார்க்குறது, இல்லை நம்மளுக்குள்ளேயே இது நான் பண்ணியிருப்பேனா, இது நான் என்னால் பண்ண முடியுமா, இது நான் எப்படி பண்ணேன் இதை அப்படின்னு நம்ம ஒரு செல்ஃப் கம்பேரிசன் எப்போ பாரு நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மெயின் சிம்டம்ஸ் ஆஃப் இந்த இம்போஸ்டர் சிண்ட்ரோம். ஸோ இந்த இம்போஸ்டர் சிண்ட்ரோம்ல எப்போ பாரு திருப்பி திருப்பி ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்குது, சக்ஸஸை ஏற்றுக்கிற மனநிலைமை இல்லை, புதுசாக ஒரு ரோலை கொடுத்தாங்கன்னா அந்த ரோல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸை ஏற்றுக்கிறக்கூடிய மனநிலையுமே வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா எப்போ பாரும் செல்ஃப் கம்பேரிசன் இருக்கும். ஸோ இந்த நாலு தான் முக்கியமான அறிகுறிகள் இந்த இம்போஸ்டர் சிண்ட்ரோம் அப்படின்றது. அதாவது தன்னை தானே குறைத்து மதிப்பிடும் மனநோய்க்கு உரிய ஒரு அறிகுறிகளாக நம்ம பார்க்குறோம். ஸோ இதுக்கு மெடிக்கல் அண்ட் சைக்காலஜிக்கல் இம்பேக்ட், அதாவது மருத்துவ ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் இது எப்படி நம்மளை பாதிக்குது அப்படின்னு. ஸோ இதை ஒரு சைக்கிள் மாதிரி நினச்சிக்கலாம். ஸோ இதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா இது ஒரு பேட்டர்ன் மாதிரி தான் வரும். இது இன்னைக்கு ஆரம்பிச்சு திடீர்னு அடுத்த நாள் வந்து நிற்காது, கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சு அது ஒரு சைக்கிள் மாதிரி கொண்டு போய் நிற்கும். ஸோ இந்த சைக்கிளில் மூணு விதமான ஸ்டேஜஸ் இருக்குது. ஒன்று பேர்ன் அவுட், அனதர் ரெண்டாவது ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஆங்ஸைட்டி அண்ட் டிப்ரெஷன், மூணாவது ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஹெல்த் இஷ்யூஸ். ஸோ இது பேர்ன் அவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பேன் என்னை ப்ரூவ் பண்ணி ப்ரூவ் பண்ணுறதுக்கு. ஸோ நான் டெய்லி போகிறப்ப காலையில் ஒரு வே வேலைக்கு போகிறேன், இப்போ நர்ஸாக இருக்காங்க, காலையில் டியூட்டிக்கு போகிறாங்கன்னா ஐயோ இன்றைக்கி என்ன நடக்க போதோ, இன்றைக்கி எதுவும் நடந்துடக்கூடாது, நான் இன்றைக்கி ப்ரூவ் பண்ணிடணும், இன்றைக்கி எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிடணும், எல்லாத்துக்கும் நான் நல்லபடியாக ஒர்க் முடிச்சிடணும், ஆன் டைமில் முடிச்சிடணும், எதுக்கும் யாருக்கும் எந்த தொந்தரவும் வந்துடக்கூடாது அப்படின்னு திருப்பி திருப்பி நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருப்போம், ப்ரூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம். இதுதான் first stage of the cycle. அந்த சைக்கிளில் வர first stage burn out. So இந்த பேர்ன் அவுட் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த பேர்ன் அவுட் சிண்ட்ரோம் அப்படின்றது ஒரு கட்டத்தில் என்ன, போதுண்டா சாமி, இதுக்கு மேலே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு கட்டத்தில் போய் நின்றுட்டா அது குட். இங்கே அது மாதிரி நடக்காது. இந்த நோய் இருக்கிறவங்களுக்கு அவங்க திருப்பி திருப்பி ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. டெய்லி இதே மாதிரி ரொட்டீனாக போயிட்டு இருக்கப்ப அடுத்த லெவலுக்கு போகிறாங்க. ஸோ அடுத்த லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்ஸைட்டி. ஸோ ஒரு மனப்பதற்றம் அப்படி வர்றதா இருக்கட்டும். இந்த மனப்பதற்றம் வந்துட்டு கொஞ்ச நாள் ஆன பின்னாடி என்ன ஆயிடுவாங்க, மனசோர்வுக்கு போயிடுவாங்க. ஸோ டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ இந்த டிப்ரெஷன் எதுக்கு எப்படி நடக்குது அப்படின்னா, எப்போ அவங்க அந்த செல்ஃப் டவுட், அது தன்னைத்தானே அவங்க சந்தேகப்படுற ஒரு வளையத்துக்குள்ள போறாங்களோ அப்போ அவங்களுக்கு இந்த ஆங்ஸைட்டியும் டிப்ரெஷனும் வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு பேர்ன் அவுட்ன்றதுல ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஓவராக ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, டெய்லி ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்ற கட்டத்தில் வர்றப்ப அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த செல்ஃப் டவுட்டுன்றக்குள்ள ஒரு வட்டத்துக்குள்ளே போகிறாங்க. அந்த வட்டத்தில் வர்ற ஒரு சிம்டம் தான் என்னென்னா மனப்பதற்றம் அண்ட் மனசோர்வு, அதாவது ஆங்ஸைட்டி அண்ட் டிப்ரெஷன். இது கண்டினியூஸாக போயிட்டு இருக்கு. இது ஒரு ஆறு மாதம் போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் பேர்ன் அவுட் நடக்குது, அடுத்து ஆங்ஸைட்டி வருது, டிப்ரெஷன் வருது. இது ஒன் இயர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். அடுத்து இதுவே கண்டினியூ ஆச்சு அப்படின்னா ஒரு பிசிக்கல் ஹெல்த் இஷ்யூஸ்க்காக போயிடும். அதாவது நம்ம உடல் ரீதியான பாதிப்பை உண்டாக்கும். ஸோ இந்த உடல் ரீதியான பாதிப்பு என்னன்னா, ஒரு மன இந்த சோர்வு அடைஞ்சிக்கிட்டே வர்றப்ப இந்த மனசோர்வு உடல் சோர்வாக மாறிடும். ஸோ உடல் சோர்வாக மாறி சில பேர் நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், எனக்கு வேலைக்கு போயிட்டு வந்தாலே தலைவலிக்க ஆரம்பிச்சிருது, டயர்டாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது, இல்லை எனக்கு உயர் ரத்த அழுத்தம் வந்துருச்சு, ஹைப்பர் டென்ஷன் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறதுலாம். ஸோ இந்த லெவலுக்கு போகிறதா last stage physical health issues. So ஒரு சின்ன விஷயத்தில் ஆரம்பிச்சது நம்ம மனசளவில் போய் பா உளவியல் ரீதியாக பாதிச்சு, அந்த உளவியல் ரீதியாக பாதிச்சது நம்ம உடல் ரீதியாக பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம், psychological and medical impact of imposter syndrome அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த இம்போஸ்டர் சிண்ட்ரோமுக்கு உளவியல் ரீதியாக என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்? இதுக்கு நீங்கள் வந்து மெடிக்கலாக தான் போகணும்னு அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் உளவியல் ரீதியாகவே ட்ரீட் பண்ணிட்டா பெட்டர். அதுனா அதுவும் பண்ண முடியல, இப்போ எனக்கு வந்து ஆங்ஸைட்டியும் டிப்ரெஷனும் அதிகமாக இருக்குது அப்படின்னா தான் நீங்கள் ஒரு மெடிக்கல் அட்வைஸுக்கு போகணும், இல்லை ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை பார்க்கணும். ஸோ நம்ம அடுத்த க ஸ்டேஜில் நம்ம அதை பற்றியும் பார்க்கலாம். சைக்காலஜிக்கல் ஸ்டெப் ட்ரீட்மெண்ட். ஸோ உளவியல் ரீதியாக இதை எப்படி ட்ரீட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு சிம்பிள் மைண்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிசஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ எல்லாத்துக்குமே இந்த அவேர்னஸ் இருக்குது. இப்போ நான் ஏதாவது ஃபீலிங் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறேன், இல்லை ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு மெடிடேஷன் பண்ணுறது, யோகா பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, ரிலாக்ஸ் பண்ணுறது, இல்லை சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு ஃபிலிம் பார்க்குறது, இல்லை ஒரு பாட்டு கேட்குறது, இல்லை பிடிச்ச வேலையை செய்கிறது, இல்லை குக் பண்ணுறது, ஏதாவது ஒன்று நம்ம ம ஒரு மன ஈடுபாட்டோடு செய்யக்கூடியதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், மைண்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிசஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது எப்போல்லாம் நான் மனம் உவந்து மன ஈடுபாடோடு செய்கிறேனோ அப்போல்லாம் எனக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆகிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா செட் ரியலிஸ்டிக் கோல்ஸ். ஸோ இந்த ரியலிஸ்டிக் கோல்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியமான கான்செப்ட். நம்ம எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், கோல் செட் பண்ணி எது எது பண்ணாலும் ஒரு கோல் செட் பண்ணுங்க அப்படின்னு. இங்கே என்னன்னா realistic goals. So for example, நான் இன்னைக்கு ஒரு ரன்னிங் ரேஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் டேஷ் ரன்னிங் டே ரேஸில் நான் ஒரு ஒரு மினிட்ல அந்த ஹண்ட்ரட் மீட்டர் ரன்னிங்கை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு நான் மைண்டில் செட் பண்ணுறேன். அது வந்து என்னது, ஒரு கோல். அது கோல். இந்த கோல் என்னவா இருக்கணும் அப்படின்னா ரியலிஸ்டிக்காக இருக்கணும். அதாவது ஒன் மினிட்ன்றது கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக இருக்குது, இல்லை ஒன் மினிட்ன்றது டூ மினிட்டாக கூட ஆகலாம். இல்லாமல் நான் உசைன் போல்ட் மாதிரி டென் செகண்ட்ஸில் கம்ப்ளீட் பண்ணுவேன்னா அது ரியலிஸ்டிக் கோல்ஸ் இல்லை, அதை அச்சீவ் பண்ண முடியாது. அது அது ரொம்ப ப்ரொஃபஷனலாக ட்ரெயின் ஆனால் மட்டும்தான் அந்த ரியா அந்த கோலை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ நான் எப்பயுமே ஒன்று என்னால் அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு ரியலிஸ்டிக் கோல்ஸை தான் நான் எப்பயுமே செட் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா cognitive behaviour therapy. So cognitive behaviour therapy அப்படின்றது இது ஒரு சைக்காலஜிஸ்ட் கண்டக்ட் பண்ணக்கூடிய ஒரு விதமான தெரப்பி. ஸோ இந்த தெரப்பியை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் இந்த தெரப்பி பற்றி டீட்டெயிலாக போடுறேன். ஸோ சிம்பிளாக இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நெகட்டிவ் ஃபீலிங்ஸை வந்து பாசிட்டிவ் ஃபீலிங்ஸாக மாற்றுவாங்க, இல்லை நெகட்டிவ் பிலீஃப்ஸை வந்து பாசிட்டிவ் பிலீஃப்ஸாக மாற்றுவாங்க. இது என்னால் பண்ண முடியாது அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கவங்கள இல்லை இது உங்களால் பண்ண முடியும் அப்படின்றத செய்யக்கூடிய வேலை தான் என்னென்னா காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய ஃபார்ம் இருக்குது, ரேஷனல் எமோட்டிவ் பிஹேவியர் தெரப்பி அப்படின்னு நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயிலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் இதை பற்றி டீட்டெயில் வீடியோ போடுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் அஃபர்மேஷன். ஸோ பாசிட்டிவ் அஃபர்மேஷனா டெய்லி நீங்கள் பண்ணக்கூடியதை ஒவ்வொரு சின்ன சின்ன வேலைகளையுமே என்ன பண்ணணும் அப்படின்னா, இது என்னால் தான் முடிஞ்சுது, காலையில் எந்திரிக்கிறப்ப இன்னைக்கு நாள் நல்லபடியாக போகும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவான அப்ரோச்லேயே ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இந்த விதமான இம்போஸ்டர் சிண்ட்ரோத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு நூறு சதவீதமான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிம்பிளான ட்ரீட்மெண்ட் தான். நீங்கள் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச வேலையை ஃபோக்கஸ்டாக செய்யணும், ஒரு ரியலிஸ்டிக் கோல் செட் பண்ணணும். அப்புறம் இந்த ம நெகட்டிவ் கான்செப்ட்லேருந்து பாசிட்டிவ் கான்செப்டுக்கு சேஞ்ச் ஆகிறதுக்குள்ள தெரப்பிஸ் இருக்குது, அதை நோக்கி போகலாம். இல்லை பாசிட்டிவ் அஃபர்மேஷன் டெய்லி நம்மளை நாமே தட்டி கொடுத்துக்கிறது, என்னால் பண்ண முடியும் அப்படின்றது தான் நம்ம சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட்டாக இதுக்கு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த ஸ்டேஜ், இந்த சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் ஒத்து போகலை அப்படின்னா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாம். ஸோ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டில் மூணு விதமான ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஒன்று தெரப்பி, இனி ஒன்று மெடிக்கேஷன், இனி ஒன்று சப்போர்ட் குரூப். இது மூணு ஸ்டேஜாக சொல்லலாம். ஸோ இந்த தெரப்பி அப்படின்றது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். ஸோ தெரப்பி அப்படின்றது ஒரு சைக்காலஜிஸ்ட்டை போய், அதை உ- உளவியல் நிபுணர்கிட்ட போய் ம், எனக்கு இது மாதிரி தோணுது, அடிக்கடி தோணுது அப்படின்னு அவர்கிட்ட சொன்னோன்னா அவர் இந்த காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பியை வந்து சொல்லுவார். இல்லை அக்செப்டன்ஸ் அண்ட் கமிட்மெண்ட் தெரப்பி, ஏசிடின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய தெரப்பிஸ் இருக்குது. ஸோ இதில் ஏதாவது ஒரு தெரப்பியை உங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க டிவைஸ் பண்ணி இந்த தெரப்பியை உங்களுக்கு அட்மினிஸ்டர் பண்ணுவாங்க. இது ட்ரைன்டு பீப்புள் கொடுக்கக்கூடியது ஆஹ், ஒரு விதமான தெரப்பி. இது நம்ம நம்மளுக்கு நாமே செய்யக்கூடியது இல்லை. நான் முன்னாடி சொன்னதெல்லாம் நம்மளுக்கு நம்மளே செஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ சொல்கிறது வந்து நம்மளால செய்ய முடியாது. இது ஒரு ப்ரொஃபஷனல் பீப்புள் தான் நமக்கு இதை அவங்க அவங்க மூலியமாக தான் நம்ம இதை எடுத்துக்கிற முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா மெடிகேஷன் இருக்கு. ம், இந்த மெடிகேஷன் இந்த இந்த மூணு லெவலையுமே நீங்கள் என்ன பார்க்கலாம், அந்த மூணு சிம்டம்ஸ் சொன்னேன்ல, burn out, anxiety, depression and physical symptoms, இந்த மூணு கூடயும் பொருத்தி பார்க்கலாம். எனக்கு பேர்ன் அவுட் இருக்குன்னா நான் தெரப்பியோட நிப்பாட்டிக்கலாம். இல்லை எனக்கு ஆங்ஸைட்டியில் வந்துருச்சு, எனக்கு மனப்பதட்டமும் டிப்ரெஷனும் வந்துருச்சு, மனசோர்வும் வந்துருச்சு அப்படின்னா நான் மெடிகேஷனுக்கு போகிறேன். எனக்கு மெடிகேஷனும் நான் ரொம்ப நாள் மெடிகேஷன் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் தேர்ட் ஸ்டேஜ் சப்போர்ட் குரூப்புக்கு போகிறேன். ஸோ இந்த மெடிகேஷனில் இது நீங்கள் ஒரு டிஸ்க்ளைமர், இது நீங்கள் கண்டிப்பாக ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை போய் ஒப்பீனியன் எடுத்து தான் இதுக்குள்ள ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுக்கணும். ஸோ ஆங்ஸைட்டிக்குன்னா ஆன்டி ஆங்ஸைட்டி ட்ரக்ஸ் இருக்குது, மைனர் ட்ராங்குலைசர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ம், அப்படி இல்லாட்டி டிப்ரெஷனாக இருந்தால் ஆன்டி டிப்ரெசன்ஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நிறையா விதமான இருக்குது, எஸ்எஸ்ஆர்ஐ, எஸ்என்ஆர்ஐ அப்படின்னு நிறையா குரூப்ஸ் இருக்குது. ஸோ அதில் ஏதாவது ஒரு மெடிசனை உங்களுக்கு ஏற்ற மாதிரி டாக்டர்ஸ் இல்லை சைக்காட்ரிஸ்ட் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் குரூப்ஸ். இந்த சப்போர்ட் குரூப்ஸ் அப்படின்றது நீங்கள் தெரப்பிஸும் போயிட்டீங்க, மெடிகேஷனும் போயிட்டீங்க, அடுத்த லெவலுக்கு போகிறது தான் சப்போர்ட் குரூப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த சப்போர்ட் குரூப்ஸில் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மள மாதிரியே இருக்க இந்த மனசோர்வு உள்ள ம், அஹ், வந்தவங்க எல்லாமே இதுலேருந்து மீண்டு வெளியில வந்து ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணுறது. அவங்க ஃபேஸ் பண்ண சுச்சுவேஷன்ஸ், அதுலேருந்து எப்படி அவங்க ஓவர் கம் பண்ணி வெளில வந்தாங்க, ஆஹ் அது அவங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு பாதிப்பு உண்டாக்குச்சு அப்படின்னு அவங்க ஒரு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்மளும் நம்மகிட்ட தொ- நம்மளுக்கு நடந்த இன்சிடெண்ட்டை பற்றி அவங்ககிட்ட ஷேர் பண்ணி கடைசியில் ஒரு ஒப்பீனியன், ஒரு கன்க்ளூஷனுக்கு வரதான் இந்த சப்போர்ட் குரூப்ஸோட வேலை. ஸோ இது பொதுவாக ஆல்கஹால் பீப்புள், அதாவது ம், இந்த குடிப்பழக்கம் உள்ளவங்களுக்குலாம் ஆல்கஹாலிக் அனோமினி அனானிமஸ் குரூப் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் உள்ளவங்கெல்லாம் இதில் வந்து ம், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இதில் வந்து இந்த சப்போர்ட் குரூப்ஸில். ஸோ நீங்கள் தெரப்பிஸ் போகலாம், இல்லை மெடிகேஷன்ஸ் பண்ணலாம், இல்லை சப்போர்ட் குரூப்ஸுக்கு போகலாம். ஸோ இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பார்த்ததுல ம், உங்களுக்கு இனியும் கூட கொஞ்சம் டவுட் வந்திருக்கலாம். இதை ஒரு சின்ன எக்ஸாம்பிளை வச்சு நான் இதை எண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வச்சு ரெண்டு பொசிஷன் நான் எடுத்திருக்கேன் எக்ஸாம்பிளுக்கு, ஒரு டீச்சர், ஒரு நர்ஸ். ஸோ டீச்சர் அப்படின்றவங்க என்னென்னா, அவங்களோட வேலை என்ன? ஸ்டூடெண்ட்ஸுக்கு பாடம் எடுக்கிறது. அவங்க மெயின் எய்ம் என்னென்னா, அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க எடுக்கிற பாடம் புரியணும். அந்த புரிஞ்ச பாடத்தை வச்சு அவங்க எக்ஸாமில் அப்பியர் ஆகி நல்ல மார்க் எடுக்கணும். இதுதான் டீச்சரோட வேலை. இங்கே நர்ஸோட வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க டெய்லி போகிறாங்க, ஒரு பேஷண்ட்டை டேக் கேர் பண்ணணும். அந்த பேஷண்ட்டு குணமாகி வீட்டுக்கு போகிறது வரல அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ ஒரு டீச்சர் ரெஸ்பான்சிபிலிட்டி டீச் பண்ணுறது, நாலேஜை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. ஒரு நர்ஸோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களும் ட்ரீட் பண்ணுறது, அந்த பேஷண்ட்டு குணமாகி வெளியில் போகிறது. ஸோ இந்த ரெண்டு பேர்த்தோட ஃபஸ்ட்டு நம்ம டீச்சரை பார்க்கறது. டீச்சர் என்ன நினைக்கிறாங்க, நான் hard work daily hard work பண்ணி நான் வந்து ரொம்ப ஒர்க் பண்ணால் மட்டும்தான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸை வந்து நான் நல்லா நல்ல நிலைமை கொண்டு வர முடியும் அப்படின்னு ஓவர் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க இன்னைக்கு ஒரு கிளாஸ் எடுக்கிறாங்க, அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து சொல்கிறாங்க, டீச்சர் நீங்கள் இன்னைக்கு சூப்பராக எடுத்துட்டீங்க கிளாஸு, ஈஸியாக எங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு. இவங்க என்ன நினைப்பாங்க, ஏய் இல்லை இல்லை நான் எப்பயும் போல தான் எடுத்தேன், உங்களுக்கு நீங்கள் நல்லா லிசன் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு நல்ல எபிலிட்டி இருக்குது, அதனால தான் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க ஸ்கில்லை பிலீவ் பண்ணாமல் இல்லை வேற லக்கை பிலீவ் பண்ணுறாங்க. இல்லை ஒருவேளை இன்னைக்கு இன்னைக்கு நான் மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸு போட்டு போயிட்டேன், அந்த லக்குனால தான் இன்னைக்கு நல்லா கிளாஸ் எடுத்துட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடியது கூட இருக்கலாம். ஸோ இது டீச்சருக்குள்ளது. ஒரு நர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பேஷண்ட்டை எடுக்கிறாங்க, நல்லா ட்ரீட் பண்ணுறாங்க, ஹார்ட் ஒர்க் கொடுக்குறாங்க, அவங்கள நல்ல விதமான டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. எல்லாம் அவங்களோட கூட இருக்க ஸ்டாஃப் எல்லாம் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் இன்னைக்கு நல்லா பண்ணீங்க, அந்த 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 பேஷண்ட்டு இறக்க போகிற தருவாயிலேருந்து நீங்கள் கூப்பிட்டு வந்துட்டீங்க, மீண்டு எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு. இவங்க என்ன நினைப்பாங்க, நான் ஒன்றும் பண்ணல, நான் டெய்லி பண்ணுறதை தான் பண்ணுறேன், புதுசாக நான் ஒன்றும் பண்ணல அப்படின்னு. ஆனால் ஆக்சுவலாக அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டிருப்பாங்க. ஸோ இதுதான் ஒரு டீச்சருக்குள்ள எப்படி இந்த imposter syndrome வருது, ஒரு நர்ஸ்க்கு எப்படி imposter syndrome வருது அப்படின்றதுக்குள்ள ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ஸோ இதுவரை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இதை பற்றின டீட்டெயில் இனியும் கூட கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம கொஞ்சம் ஒரு ஒரு டாப்பிக்காக பிரேக் பண்ணி ஒரு டீட்டெயில் வீடியோவாக வரும் நாட்களில் போடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுங்கள் இப்படி ஒரு சேனல் இருக்குது அப்படின்னு. ஸோ நீங்கள் சப்போர்ட் நீங்கள் சப்போர்ட் பண்ணுற ஒவ்வொரு இதுதான் எனக்கு அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். Thanks for supporting. Thank you.